கொழும்புல இருந்து டீம் வந்தது, சிஐடி ஹெச்சிஐடி பெரிய டீம் ஒன்று வந்தது, ஏஎஸ்பி உட்பட 6 பேர் வந்தவங்க. வந்து காட்டுக்காந்தூர் எஸ்பி ஆஃபீஸுக்கு என்ன வர சொல்லி முழுதும் கேட்டவங்க. பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை என்ன அடித்து நான் செத்த மாதிரி போட்டுட்டு போனது, நான் போட்டில் இருந்தது, அந்த நேரம் இந்த ஹெச்கோய், அந்த நேரம் இந்த கிரைம் ஓஐசி, எவனவன் இருந்தவன், ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தவன், இந்த கழுத்தில் நடந்த 4.5 பவுன் செயினை இவன் பிள்ளையான் இந்த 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 சக்கிலியன் அவன் இந்த கள்ளன் தான் பறிச்சிட்டு போனான். அவன் தான் பிச்சை முதல் இந்த செயினை அவன் தான் களவெடுத்தது அன்றைக்கு அடிக்கிற நேரம். அந்த பிரச்சனை எங்கள் அம்மாவோட தங்கச்சிர மகன் கோவிந்தராஜனை கொண்டு போய் கடத்தி கொண்டது, ஹீரோஸோட குணம் என்று சொல்லி அவரை ஆரம்பத்தான் கொடுத்து அவரை கொண்டது. கன பிரச்சனை, இன்ஜினியர் பொம்பளையை சுட்டது, பால் கொடுத்து கொண்டு நேரம் எல்லா பிரச்சனையும் முழு பிரச்சனையும் கிட்டத்தட்ட 32 கொலை நான் ப்ரூஃபாக கொடுத்துருக்கிறேன். எனக்கு அடித்தது எல்லாம் அன்று அனுப்பி எல்லா டீட்டெயிலும் போயிட்டு சரியா. கொஞ்சம் பொறுத்துக்கணுங்க மச்சான், இன்னும் 2 கிழமை கணக்கா உள்ளே போயிடுவார். விளங்குதானே? அவரை விட மாட்டேன், நான் அவரை விட மாட்டேன். இந்த போயிட்டு ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் ரிலீஸ் பண்ணி வர வேலை இல்லை, வழியில் நிரந்தரமாக அவர் கழுத்து நோணுவாங்க. சரி, அதுக்கு தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதான் நான் சொன்னேன், நான் ஆடை வழிகட்டிட்டேன். மட்டக்களப்பு மட்டுமில்லை, கிழக்கு மாகாணத்தை நான் புனிதப்படுத்துவேன். 5 வருஷம் தான் நான், எனக்கு இன்னும் 5 வருஷம், அதுக்கு பிறகு நான் ஓய்வு அரசியலில் 44 வருஷம் குப்பை ஓட்டிட்டேன் போதும். இன்னொரு 5 வருஷம் பல்ல கடிச்சிருப்பேன். அங்கே இயலாது, என்னடா உடல்நிலையும் நல்லம் இல்லைன்ற, ஒரு பக்கம் பித்தம் இல்லை, ஒரு பக்கம் குடல் இல்லை, ஒரு பக்கம் கையாள் இல்லை, ஒரு பக்கம் முடியாது, இயலாது தம்பி, விளங்குதானே? ஆனால் என்ற மன தைரியம், ஒரு 18 வயது 20 வயது ஒரு இளம் ஆள்ற மன தைரியத்தில் நான் இன்றைக்கு நிற்கிறேன். ஏன் விட்டுறக்கூடாது, நம்மளும் விட்டுட்டு போயிட்டோம்னு சொன்னால் நாசம் கட்டிடுவானல், முழுச்சோனியும் கிழக்கு மாநிலத்தை பாரப்படுத்துவான். என்னடா கூட்டி கொடுக்கறதுக்கு இங்கே மாமா மாதிரி இருக்கிறான கனவேர், விளங்குதானே? ஓகே, ஹிஸ்புல்லோட சகோதரங்களும் கனவேர் இருக்கிறாங்க. புள்ளியான புலாக்கள் காணியெல்லாம் தார பார்த்து கொடுக்கறதுக்கும் கூட்டி கொடுக்கறதுக்கு காட்டி கொடுக்கறதுக்கெல்லாம். அதுதானே சேகர் நான் சொன்னேன். நான் எவனுக்கும் பயந்தவன் இல்லைண்டே. நான் விடுதலை போராட்டத்தில் காலடி எடுத்து வச்சேன்னா 1980ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 44 வருஷம். நான் காணாத வெட்டு கொத்தும் இல்லை. இந்த நான் நினைக்கிறேன், இந்த ஷர்ட்டை கலட்டுனா நீங்கள் மயங்கி விழுந்துருவேன். ஏன் தெரியுமா? இந்த வயிறு நெஞ்செல்லாம் ரெண்டா புலந்து கொத்தி போட்டு தானே போனவன் தம்பி. நான் சொன்னேன் தானே, இந்த குடல் எல்லாம் வாழை இலையை தானே பொறுக்கி கொண்டு வந்து தச்சவனில் தச்சு தானே அன்றைக்கி மனுஷனாக இருக்கிறேன் நான். எனக்கு ஒரு பித்த பையும் இல்லை, தெரியும் தானே, எல்லாம் அதான் கலங்கி போச்சு. விளங்குதா? நான் சொன்னானே, இந்த 3.5 வயசு இந்த 3.5 வயசு மகனை கூட எந்த கண்ணுக்கு முன்னுக்கு 3 4 துண்டா வெட்டி கொண்டவன் என் புள்ள துடிச்சு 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 செத்தது, அப்பா அப்பாட்டு செத்தது. அந்த வலி எனக்கு இன்னும் காதுக்குள்ளே கேட்டுக்கொண்டிருக்கேன்னு சொல்லி. ரெண்டு அண்ணன் தம்பி மாதிரி 3 பேர், 3 அண்ணன் தம்பி மாதிரி ஐயா 4 பேரையும் ஒரே நாளில் டயரில் போட்டு எரிச்சானே. அக்கா தங்கச்சி மாதிரி வீட்டுக்குள்ளே தூக்கி அடைச்சி போட்டு ஒவ்வொரு தரம் டயரில் எடிவோட அங்கங்கே ஒவ்வொரு மூலையில் ஓடி ஓடி காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கொண்டு ஒப்பாரி வச்சு போய் அப்படியே விழுந்து சாம்பலான தடம் அந்த நான் பார்த்தது இன்னும் மாறல தம்பி எனக்கு. ஈவன் யார் தம்பி, எந்த அவன் வயசு எந்த அனுபவம் முடியுமெண்டா அவனால் 7 மணி செய்து பார்க்க சொல்லுங்க. பந்தாடுவேன் நான்.
ஓ, அவனை நான் பந்தாடுவேன். ஆயுதத்தோடு இருந்தபடியாக அவன் தப்பு. நான் அன்றைக்கு எனக்கு வந்து அடிச்சு என்ன கீழே போட்டு சா வச்சு போட்டு போனதுக்கு தப்பு. நான் ஆயுதம் என்ன வந்திருந்தாண்டா அவனை ஃபுட்பால் விளையாடிப்பேன் நான் அடக்கட்டையை. பாப்போம், காலம் பதில் சொல்லும், கதியா கூடிய வரையில பதில் சொல்லும். மற்றது இந்த குழுமத்தில் இருக்கிற அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் தம்பி. நான் ஒரு துன்பகரமான செய்தி ஒன்று இப்போ கேள்விப்பட்டேன். நான் இவன் புள்ளையான் என்ன செய்கிறான்னு சொன்னால், மட்டக்களப்பு நகரத்தில் உள்ள இவன் வியாழேந்திரன் இந்த பொடியன்கள், மற்றது அமிர்தகளி, மாமாங்கம், மட்டிக்கலை சைட், கூழாவடி, இருதயபுரம், சத்துரகொண்டான், கொக்குவில், கல்லடி, மஞ்சந்தொடுவா, நாவலடி, பூனச்சி முனையில் உள்ள பொடியன் தரவடியில் வந்து இங்கே உள்ள கல்லடியில் உள்ள பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து ஒவ்வொரு டீம் டீமாக ஒவ்வொரு டீம்லேயும் வந்து 25 பேர், 30 பேர், 25 30 பேர் ஒவ்வொரு நாளும் வேண்டிய அளவுக்கு தண்ணி அடிங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறான் தம்பி. இப்போ 3-4 நாளாக பொடியன் நல்ல குடியும் வெறியும் சாப்பாடும் விளங்குதா? அவன் தரித்திரம் கட்டவனுக்கு எங்களோட சமூகத்தை அழிக்கிறதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, விளங்குதானே? எங்களோட பிள்ளையில கொண்டு போய், அப்பாவி பிள்ளையில கொண்டு போய் குடிக்கு அடிமையாக்குறான் வச்சுக்கொண்டு அவனுக்கு 4 ஓட்டு எடுக்கணும். அவன் ஆசாபாசங்களுக்காக கொண்டு போய் நாசம் கட்டுறான் தம்பி. பெரிய ரொம்ப கவலையாக இருக்குது. இதை ஒருக்கா விழிப்புணர்வு ஊட்டுங்க எல்லா இடமும். இதை கொஞ்சம் பரவலாக்கம் செய்யுங்க. நான் சொல்கிறத வடிவாக வேரிஃபை பண்ணுங்க, ஐடென்டிஃபை பண்ணி வடிவாக வழி காட்டுங்க பிரச்சனைகளை. ஒவ்வொரு நாள் நடக்குது. இப்போ இனி இன்றைக்கு 6 மணிக்கு போனீங்கன்னா பார்க்கலாம் ஹோட்டலில், ஒவ்வொரு ஹோட்டல்லையும் தானே கோல்டன் ரிவர் மற்ற அந்த அங்கால கல்லடி பீச் இன்னும் அது மற்றது இன்னொரு ரிவர், ஒவ்வொரு ஹோட்டல்லையும் இதான் நடந்து கொண்டிருக்கு. கவனமாக இவன் எங்கேருந்து வந்த ஒரு சாத்தான் சைத்தான் எனக்கு விளங்கல்ல. இவன் மட்டக்களப்புக்கு ஒரு தலை இடிய கொண்டு தந்து கொண்டிருக்கிறான். எங்கே போய் முடிய போகுது இல்லை. அதுக்கு தான் சொன்னேன், எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க வாங்கண்டா. எங்கடாக்கள் ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு கோணமே என்ன செய்யலாம்? பாப்போம் தம்பி, பாப்போம், ட்ரை பண்ணுவோம். ஓகே, பாய்.